நாளைக்கு நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஏகாதசி விரதத்தோட பேரு மோக்ஷத ஏகாதசி. மோக்ஷத ஏகாதசி. மோக்ஷத ஏகாதசி அப்படின்னா மோட்சத்தை தரக்கூடிய ஏகாதசி. மோக்ஷத ஏகாதசினா மோட்சத்தை தரக்கூடிய ஏகாதசி. அதுபோக இந்த ஏகாதசி நாளில் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையை உபதேசம் செய்த திருநாள். பகவத்கீதையை உபதேசம் செய்த திருநாள். அதனால இந்த நாளில் நம்ம வந்து பகவத்கீதை படிக்கிறது, அப்புறம் பகவானை சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முக்கியமாக பகவத்கீதையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான பதங்கள், பகவத்கீதை பதங்கள்லாம் நாளைக்கு நம்ம வந்து நல்லா நினைவு கூறி பகவானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது இந்த பகவத்கீதை உபதேச திருநாள். நிறைய பக்தர்கள் இந்த பகவத்கீதை உபதேச திருநாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில அதிகாலையில 16 சுற்றுக்கள் ஹரே கிருஷ்ண ஜபம் செய்த பிறகு முதல் அத்தியாயத்திலிருந்து துவங்கி 700 பதங்களையும் அவனுடைய மீனிங்கோட அர்த்தத்தோட படிச்சிருவாங்க பகவத்கீதை உபதேச நாள்ல. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்தர்கள் அப்படி படிக்கலாம். பகவத்கீதை உபதேசம் பண்ண நாள்ல கிருஷ்ண உபதேசம் செய்த அந்த பகவத்கீதையுடைய 700 பதங்களும் ரொம்ப விசேஷமா படிக்கிறது. இந்த மோக்ஷத ஏகாதசியில கிருஷ்ண பகவத்கீதை உபதேசம் பண்ண இந்த ஏகாதசியில ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த பகவத்கீதை உபதேசிக்கப்பட்ட திருநாள் வந்து நம்ம இஸ்கான் மதுரை, திருநெல்வேலி, பெரியகுளம் எல்லா இடங்களையும் நல்ல விசேஷமாக வந்து கொண்டாடப்படுது. நாளைக்கு மதுரையில வந்து மோக்ஷத ஏகாதசி ஸ்ரீ ஸ்ரீ ராதா மதுராபதி திருக்கோயிலில் நாளை 6 மணிக்கு வந்து நல்ல விசேஷ நிகழ்ச்சி இருக்கு. அதுபோக திருநெல்வேலி மோக்ஷ ஏகாதசிக்கு நல்ல சிறப்பு பூஜைகள் இருக்கும். அப்புறம் மேலும் ஒரு சிறப்பு அம்சமாக இந்த முறை நம்ம வந்து பகவத்கீதை உபதேச திருநாளை நல்ல சிறப்பாக அனுஷ்டிக்கும் பொருட்டு முக்கியமாக பகவத்கீதை ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு குடும்ப அங்கத்தினர்ட்டையும் பகவத்கீதை வந்து இருக்கணும்னு சொல்லி அந்த ஒரு நல்ல உயர்ந்த நோக்கத்தோட, இப்போ வீட்டில் ஒரு நபர் இருக்கார், ஒரு குடும்பத் தலைவர் இருக்கிற குடும்பத்தில் இருக்க எல்லாரும் கையில் பகவத்கீதை வச்சு படிக்கணும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு வைபவத்தை நம்ம வந்து நிகழ்த்துறதுக்காக எல்லார்ட்டையும் பகவத்கீதை இருக்கணும், பகவத்கீதை படிக்கணும் அப்படின்ற நோக்கத்திற்காக இந்த பகவத்கீதை உபதேச திருநாளை முன்னிட்டு நம்ம பகவத்கீதை வைபவம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நம்ம வந்து நடத்துகிறோம். பகவத்கீதை வைபவம் சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பகவத்கீதையில 18வது அத்தியாயத்துல 68வது பதத்துல நம்ம பார்த்தோம்னா, இந்த பகவத்கீதையோடைய ஞானத்தை மற்றவங்களுக்கு எடுத்துக் கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய பக்தி கேரண்டி, அவங்களுடைய பக்தி உத்தரவாதப்படுத்தப்படுதுன்னு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் பகவத்கீதை ஞானத்தை மற்றவங்களுக்கு எடுத்து வராங்களோ அவங்களுடைய பக்தி பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் உறுதி கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி பகவத்கீதை மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்குறவங்க என்கிட்ட நிச்சயமா திரும்பி வராங்க அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். அது மட்டும் இல்லை, பகவத்கீதையில 18வது அத்தியாயத்துல கடைசி அத்தியாயத்துல 78வது பதத்துல என்ன உறுதி செய்யப்படுது? எங்கெல்லாம் பகவத்கீதை இருக்கின்றதோ, அல்லது எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்கின்றாரோ, எங்கெல்லாம் அர்ஜுனன் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரண வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லி பகவத்கீதை சொல்லப்பட்டிருக்கிறதுனால பகவத்கீதை இருக்கக்கூடிய இடம் கிருஷ்ணர் அர்ஜுனன் இருக்கிறார். கிருஷ்ணர் அர்ஜுனன் இருக்கக்கூடிய இடத்துல எல்லா விதமான மங்களும் உண்டாகும். அதுபோக பத்ம புராணத்துல கீதா மகாத்மியத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு பக்தர் யாரொருவர் தினசரி பகவத்கீதையை ஒரு அத்தியாயத்தையோ அல்லது பாதி அத்தியாயத்தையோ, ஒரு ஸ்லோகத்தையோ அல்லது பாதி ஸ்லோகத்தையோ அல்லது கால் ஸ்லோகத்தையோ, உதாரணத்துக்கு பகவத்கீதை ஒரு ஸ்லோகம் வந்து நம்ம பார்த்தோம். பரித்ரணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இது 4 பகுதியாக நம்ம பிரிச்சுக்கலாம். இப்ப ஒரு ஸ்லோகம்னா என்னன்னா ஃபுல்லா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் நாலுதையும் சொல்றது. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, 4 பகுதிகள், 4 அடி அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்ப பாதி ஸ்லோகம்னா எப்படி? பரித்ராணாய சாதனா விநாசாய துஷ்கிருதா, இது பாதி ஸ்லோகம். கால் ஸ்லோகம்னா எப்படி? பரித்ராணாய சாதனம், பரித்ராணாய சாதனம். இந்த மாதிரி பத்ம புராணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒருத்தர் கால் ஸ்லோகம் சொன்ன கூட போதும். யார் டெய்லி பகவத்கீதையோட ஒரு கால் ஸ்லோகத்தை படிக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக பகவானுடைய ஆன்மீக லோகத்தை, கோலோக பிருந்தாவனத்தை, பகவானுடைய வைகுண்ட ஆன்மீக லோகங்களை அடைகிறது நிச்சயமானது அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்ப நல்ல பக்தருக்குரிய பக்குவத்தில் இருந்து பக்தருக்குரிய நெறிமுறைகளை கடைபிடித்து படிப்படியாக பக்தியில் முன்னேறி பகவானை அடைவது உறுதி. இப்ப பகவத்கீதை எவ்வளவு முக்கியமானது. ஸோ இந்த பகவத்கீதை எல்லாருக்கும் எடுத்துக் கொடுக்கும் நோக்கத்துல தான் ஸ்ரீல பிரபுபாதா பகவத்கீதை உண்மை உருவில் புத்தகத்தை எழுதினார். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஸ்ரீல பிரபுபாதுடைய கருணையினால இன்னைக்கு உலகம் முழுவதும் பகவத்கீதை வந்து ஒரு பெரிய ஆன்மீக புரட்சி எல்லாட்டையும் எடுத்து எல்லாரையும் பக்தராக்கிட்டு வருது பகவத்கீதை உண்மை உருவில் புத்தகம்.
எத்தனையோ பெரிய பெரிய அறிஞர்கள், விஞ்ஞானிகள் எல்லாரும் பகவத்கீதையை போற்றி வணங்கி பகவத்கீதையுடைய நெறிகளை ஏற்றுக்கொள்றாங்க. அதனால இப்பேற்பட்ட பகவத்கீதை நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம ஒரு பெரிய பாக்கியம் இந்த பகவத்கீதை உபதேச திருநாளை முன்னிட்டு வரக்கூடிய இந்த நாட்கள். அதனால இந்த பகவத்கீதை வைபவம் நிகழ்ச்சி வந்து நாளைக்கும், அது போக மிக முக்கியமாக டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து இந்த பகவத்கீதை வைபவ நிகழ்ச்சி மூலமாக எல்லாருக்கும் நல்ல சிறப்பாக பகவத்கீதை வழங்கும் நோக்கத்தோட பகவத்கீதை சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு நாளைக்கு நடக்குது. முக்கியமாக டிசம்பர் 15ஆம் தேதி பகவத்கீதை வைபவம்னு சொல்லி பகவத்கீதையை புகழ்படுத்தும் விதமாக டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு 5:30 மணிலேருந்து நம்ம நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆயிரும் திருநெல்வேலியில. அதுபோக பெரிய உலகத்துல காலையில் நடக்குது. அதனால ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்ல மிக முக்கியமான நேரங்கள்ல இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. நம்ம திருநெல்வேலியில பகவத்கீதை வைபவம் நிகழ்ச்சி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, ஒவ்வொரு பக்தரும் நம்ம வந்து இந்த பகவத்கீதை வைபவ நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பகவான் கிருஷ்ண பலராம் முன்பாக நம்ம பூஜிக்கப்பட்ட பகவத்கீதை புத்தகங்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்வதும் மற்றவங்களுக்கு வழங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான, இது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அதனால இப்ப நம்மகிட்ட பகவத்கீதை இருக்கிறது மட்டும் கிடையாது, எல்லாட்டையும் பகவத்கீதை இருக்கிறதுக்கு நம்ம உதவி செய்யணும். பகவத்கீதையை வந்து நம்ம எல்லாருக்கும் எடுத்து கொடுத்து புதிய நபர்களும் பகவத்கீதை மற்றவங்களுக்கு அளிக்கிறதுக்கு உதவி செய்யணும். புதிய நபர்கள்ட்ட நம்ம பகவத்கீதை எப்படி கொடுக்கலாம், எப்படி அவங்களுடைய ஒரு தொழிலாளராக இருந்தாருன்னா அவர் பகவத்கீதையை வந்து படிக்கிறதுக்கு நம்ம உதவி செய்யணும். ஒரு முதலாளியாக இருந்தாருன்னா அவர் பகவத்கீதையை வாங்கி தன்னுடைய எல்லா பணியாளர்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம உதவி செய்யணும். ஒரு கல்லூரி, ஒரு பள்ளி, அந்த மாதிரி ஸ்கூல், காலேஜ், அது போக எந்தெந்த இடங்கள்ல நமக்கு வந்து அறிமுகம் இருக்கோ எல்லா இடங்களையும் பகவத்கீதையை கொடுத்து, முக்கியமாக நம்ம நண்பர்கள், உறவினர் எல்லாருக்கும் பகவத்கீதை கொடுத்து பகவத்கீதை அவங்ககிட்ட இருக்கிற மாதிரியும் படிக்கிற மாதிரியும் நம்ம உதவி செய்யலாம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, பகவத்கீதை வாங்கக்கூடிய ஒவ்வொரு பக்தருடைய பேர்லையும் நம்ம வந்து சிறப்பு பூஜைகள் செய்து அவங்க பேர்ல நல்ல பகவத்கீதை படிப்பதற்கும் பக்தியில முன்னேறுவதற்கும் அவங்களுக்காக பிரார்த்தனைகள் செய்து அந்த பகவத்கீதை புத்தகத்தை நம்ம வழங்குறோம். ஸோ இது சம்பந்தமான விவரங்கள்லாம் நீங்கள் இஸ்கானுடைய வாட்ஸ்அப் நம்பர் 721721600 1லயோ அல்லது இஸ்கான் திருநெல்வேலியுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7558148198 அந்த நம்பர்லையோ அல்லது பெரியகுளம் இஸ்கான் டெம்பிளையோ நீங்கள் தொடர்ந்து கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி எப்படி இந்த நிகழ்ச்சியில் நம்ம பங்கேற்க நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த மோட்ச ஏகாதசியை முன்னிட்டு வரக்கூடிய இந்த நாட்கள் வந்து பகவத்கீதையை நம்ம நல்லா படிக்கிறதுக்கும் பகவத்கீதை மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு முக்கியமான ஒரு சேவையாக நம்ம செய்யணும். வைஷ்ணவ தந்திர சாரம் அப்படின்ற நூல் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வைஷ்ணவ தந்திர சாரம் யார் ஒருத்தவங்க பகவத்கீதையை மற்றவங்களுக்கு கிஃப்டா கொடுக்குறாங்களோ, பரிசாக அளிக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக நல்ல ஆரோக்கியம், நல்ல புகழ், நல்ல திஷ்டம், மிக உயர்ந்த ஆனந்தத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, யாரெல்லாம் அவங்களுக்கு நெருங்கியவங்களா இருக்காங்களோ, யாரெல்லாம் அவங்களோட உறவினர்களாக இருக்காங்களோ, யாரெல்லாம் அவங்களோட நண்பர்களாக இருக்காங்களோ, அவங்க எல்லாருமே அந்த பக்தர்கிட்ட இன்னும் நெருக்கமாகவும் நல்ல பிரியமாகவும் நல்ல ஒரு சுமூகமான உறவு முறையோடு இருப்பாங்கன்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு பகவத்கீதை கொடுக்கறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அதுபோக நம்ம பகவத்கீதையை கிஃப்டாக தான் கொடுக்கணும்னு கம்பல்சரி கிடையாது. பகவத்கீதையை கொடுக்கும் போது மற்றவங்களுக்கு கொடுத்து அதில் ஒரு சின்ன ஒரு காணிக்கையை வாங்கி நீங்கள் பகவானுக்கு கொடுக்கலாம். பகவத்கீதைக்குரிய ஒரு சின்ன ஒரு காணிக்கையை வாங்கி அந்த பகவத்கீதைக்கான நம்ம ஃப்ரீயாக கொடுத்தும் போது அவங்க படிக்கிறதுக்கான சில பேர் நல்லா படிப்பாங்க வாங்கி, ஆனால் சில பேர் பெரும்பாலான பேர் ஃப்ரீயாக தானே வந்துச்சு அப்படின்னு சொல்லி புக்கை வாங்கி வச்சுக்கலாம். அதனால் நீங்கள் எங்கெந்த சூழ்நிலைகளை ஃப்ரீயாக கொடுக்க முடியுமோ அந்தந்த சூழ்நிலையில கிஃப்டாக கொடுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பர்த்டே வருது, ஒரு திருமண நாள் வருது, ஒரு ஃபங்க்ஷன் தெரியாத ஒரு நிகழ்ச்சிகள் இருக்குது, அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். ஒரு பர்த்டே போகிறீங்க, ஒரு பிறந்த நாள், ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள், அப்போ ஒரு கிருஷ்ணா புத்தகம் கொடுக்கலாம், ஒரு பகவத்கீதை புத்தகம் கொடுக்கலாம். ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகிறீங்க, அங்கே ஒரு பகவத்கீதை புக்கு கொடுக்கலாம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வீடு போகிறீங்க, அங்கே ஒரு பகவத்கீதை புக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பகவத்கீதை கொடுக்கறதுனால என்ன லாபம்? பகவத்கீதை அவங்க வீட்டில் இருந்துச்சுன்னா எந்த தீவினைகளும் வராது. அதுபோக அவங்களே பகவத்கீதை நீங்கள் படிங்க, முடிஞ்ச அளவு நீங்கள் பகவத்கீதை படிச்சுன்னா உங்களுக்கு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி பகவத்கீதையோட முக்கியத்துவத்தை அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். அவங்களோட வாழ்க்கையில பகவத்கீதை வந்து மிகச்சிறந்த உதவி செய்யும். அதனால இந்த மோட்ச ஏகாதசி திருநாள்ல நாளை இதை நம்ம ஏகாதசி விரதம் கடைபிடிப்போடு சேர்த்து நல்லா வந்து பகவத்கீதை மற்றவங்களுக்கு வழங்குவதற்காகவும் பகவத்கீதை படிப்பதற்காகவும் நம்ம முயற்சி செய்யணும். அதுபோக இந்த பகவத்கீதை வைபவம் நிகழ்ச்சியில திருநெல்வேலி இஸ்கான் டெம்பிள்ல கலந்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அதுக்கான ஃபார்ம்ஸ்லாம் இருக்கு. எப்படி நம்ம பகவத்கீதை வைபவ நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்ம்ஸ்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ அதன் மூலமாக எல்லாருக்கும் நீங்கள் பகவத்கீதையை அறிமுகப்படுத்தலாம். ஹரே கிருஷ்ணா. அது போக நாளைக்கு ஏகாதசியோட முக்கியத்துவம் வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். எல்லா பக்தர்களும் நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஏகாதசி. என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நம்ம சைத்தன்ய மகாபிரபுடைய பக்தர்கள், அதாவது கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தின்படி நாளைக்கு வரக்கூடிய இந்த ஏகாதசியோட பேரு மோக்ஷத ஏகாதசி, மோட்சத்தை அளிக்கக்கூடிய ஏகாதசி. அது மட்டும் இல்லை, ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார், ஸ்ரீ ராமானுஜாச்சாரியர் கி ஜெய். ஸ்ரீ ராமானுஜாச்சாரியை பின்பற்றக்கூடிய பக்தர்கள் தமிழ் மாதங்கள்ல கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த சுக்லபக்ஷ ஏகாதசி கைசிக ஏகாதசின்னு அழைக்கப்படக்கூடியது. கைசிக ஏகாதசி கி ஜெய்.
கைசிக ஏகாதசினாலே ஒருத்தருடைய நினைவுக்கு வர வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கைசிக ஏகாதசினாலே நம்பாடுவான், நம்பாடுவான்ற ஒரு மிகச்சிறந்த பக்தருடைய விசேஷமான பக்தியை வெளிக்காட்டிய ஏகாதசி கைசிக ஏகாதசி. அதுபோக மோக்ஷத ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஏகாதசியுடைய பெருமை என்ன? குருஷேத்ரால பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் பகவத்கீதையை உபதேசம் செய்த திருநாள். ஸோ இந்த ரெண்டு ஏகாதசியும் இணைந்து நாளைய திருநாள்ல வருது. சில சமயங்கள் இது கொஞ்சம் தள்ளி வரும், சில சமயங்கள் இது சேர்ந்து வரும். அதாவது மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறையில வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியும், அதே சமயத்துல மார்கசிஸ் மாதத்துல, அதாவது குருஷேத்திரா மதுரால கடைபிடிக்கக்கூடிய அந்த வேதமுறைப்படியான காலண்டன் படி வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி சொல்லக்கூடிய மோக்ஷ ஏகாதசியும் இணைந்து வரும். இப்ப இந்த மோக்ஷ ஏகாதசியும் அதே சமயத்தில் தமிழ் மாதங்களில் வரக்கூடிய கார்த்திகை வளர்பிறையில வரக்கூடிய இந்த கைஷ ஏகாதசி நாளைக்கு விசேஷமானது. அதனால பகவதுக்கு உபதேசிக்கப்பட்ட நாள், மோக்ஷ ஏகாதசி, அப்புறம் கைஷ ஏகாதசி, இந்த மூன்று விசேஷங்களும் நாளை நாள் சிறப்பாக கடைபிடிக்கப்படுது. நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு திருக்குறுங்குடி திவ்ய தேசத்துல இந்த கைஷ ஏகாதசியுடைய விசேஷமான லீலைகள் நடந்திருக்கு. அதுபோக மோக்ஷ ஏகாதசியில என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மோக்ஷ ஏகாதசி வைகானசா அப்படின்ற ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னர் வந்து மிகச்சிறந்த மன்னர், மிகச்சிறந்த மன்னர். அந்த மன்னர் பக்தியில நல்ல ஒரு நல்ல பிடித்தமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பக்தி செயலில் ஈடுபடக்கூடியவர். வைகானுஷா அப்படின்ற அவர் மன்னருடைய பேர். அந்த மன்னர் வந்து ஆட்சி செய்த போது எல்லா மக்களும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒருமுறை அந்த மன்னர் ஒரு துயரமான கனவை சந்திக்கிறார். ஒரு கனவு. அந்த கனவுல என்ன வருது அப்படின்னா, அவருடைய தந்தையார் நரகத்துல கஷ்டத்தை அனுபவிப்பது போல ஒரு கனவு காண்கிறார். கனவு காண்ட பிறகு அவனால தூங்க முடியல. உடனே எந்திரிச்சிடறார். கனவுல இருந்து விழித்தெழுஞ்சிட்டார். மனசெல்லாம் வந்து ஒரு துயரமா இருக்கு. ஆஹா, நான் பகவானுடைய பக்தியை பின்பற்றுகிறேனே, எப்படி என்னுடைய தந்தை எப்படி கஷ்டப்படுறார்? அப்ப எல்லா அமைச்சர்கள் ஆலோசகர்களாம் கூப்பிட்டு கேட்கிறானே, என்ன செய்யணும், என்ன பரிகாரம் பண்ணணும் என்னுடைய தந்தையை விடுவிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப எல்லா அமைச்சர்களும் முக்கியமான மந்திரிகளும் சொல்றாங்க, நம்முடைய ராஜ்யத்திற்கு அருகாமையிலேயே பர்வத முனிவருடைய மிகச்சிறந்த குடில் இருக்கு, பர்வத முனிவருடைய ஆசிரமம் இருக்கு. கண்டிப்பாக அவர்கிட்ட போய் கேட்டோம்னா ஒரு முக்காலம் அறிந்தவர் பர்வத முனிவர் நமக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்லி சொல்றான். நேரா எல்லாரும் போறான். மன்னர், மந்திரிகள், அது போக முக்கியமான ஆலோசகர்கள் எல்லாரும் பர்வத முனிவர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணி கேட்கிறாங்க. இப்ப பர்வத முனிவர் சந்தோஷப்படுறார். சரி, உன்னுடைய ராஜ்யத்துல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இப்ப மன்னர் சொல்றார், வைகானச மன்னர், முனிவரே, என்னுடைய ராஜ்யத்துல எல்லா வளங்களும் இருக்கு, குடிமக்கள் பிரஜைகள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க, நானும் பக்தி நிறைய கடைபிடிச்சிட்டு வரேன். ஆனா ஒரே ஒரு சின்ன வேதனை வந்து என்னன்னா, அந்த கனவுல நான் என்னுடைய தந்தையா நரக வேதனை அடைகிறத பார்த்தேன். ஏன் இப்படி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. அப்ப பர்வத முனிவர் சொல்றார், முந்தைய பிறவில உன்னுடைய மன்னராக இருக்கிறதுக்கு, நீ மன்னராக இருக்கிறதுக்கு முன்பாக உன்னுடைய தந்தை மன்னராக இருந்தபோது ஒரு சில பாவங்கள் செய்ய நேரிட்டார்.
அதனால அந்த பாவங்கள்னால அவர் இந்த கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார், தவிர்க்க முடியாத பாவத்தை செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இதெல்லாம் சொல்றார். அப்ப எப்படி இந்த பாவத்தில் நான் விடுபடுறது அப்படின்னு கேட்கிறார். அப்ப பர்வத முனிவர் சொல்றார், வரக்கூடிய இந்த ஏகாதசியை, அதாவது பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை உபதேசம் பேசுறது இந்த மோக்ஷத ஏகாதசி நல்லா நீ விரதம் இருந்து கடைபிடித்தேன்னா அந்த விரதத்துடைய பலனை உன்னுடைய தந்தையாருக்கு நீ அர்ப்பணித்தே என்றால், விரதத்துடைய பலன் உன்னுடைய தந்தையாருக்கு அர்ப்பணித்தான் என்றால் கண்டிப்பாக உன்னுடைய தந்தையார் எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை நரகத்தில் இருந்தாலும் விடுபட்டு பகவானை உடைய திருவருள் அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவர் கேட்கிறார், என்ன மாதிரி விரதத்தை நான் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப பர்வத முனிவர் ஏகாதசி விரதத்துடைய எல்லா முறைகளையும் சொல்றார். ஏகாதசி அன்று தானியங்கள் எந்த வகையிலும் சேர்க்கக்கூடாது. ஏகாதசி அன்று முழுமையாக விரதம் இருக்க வேண்டும். ஏகாதசி அன்று பகவானுடைய திருநாமங்களை சொல்ல வேண்டும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஏகாதசி அன்று எல்லா பௌதிக கடமைகளை ஒதுக்கிட்டு பகவானுடைய நல்ல பக்தியில சிந்தனையில மனதை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றார். அப்புறம் பர்வத முனிவருக்கு நமஸ்காரம் தெரிவிச்சு வேகமா மன்னர் வந்து தன்னுடைய ராஜ்யத்துக்கு வர, ராஜ்யத்துக்கு வந்து தன்னுடைய மனைவி, ராணி, குழந்தைகள், அது போக எல்லார்ட்டையும் இந்த விஷயத்த சொல்ல, நம்ம ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க போற, ரொம்ப விசேஷமாக அனுஷ்டிக்கணும்னு சொல்லி எல்லாரும் விரதம் அனுஷ்டிக்கிறாங்க. எந்த ஏகாதசி? இந்த மோக்ஷத ஏகாதசி. ஸோ இந்த மோக்ஷ ஏகாதசியை நல்ல சிறப்பாக கடைபிடிச்ச பிறகு அடுத்த நாள் துவாதசினிக்கு விரதம் முடிக்க வேண்டிய நேரத்துல பகவான்கிட்ட வேண்டி இந்த ஏகாதசியை நான் வந்து கடைபிடிச்சிருந்தேனா, இந்த ஏகாதசியில நான் உங்களை திருப்திப்படுத்திருந்தேனா, இந்த ஏகாதசி நான் பக்திக்குரிய விதிமுறைகளை பின்பற்றிருந்தீங்கன்னா, ஏதாவது இந்த ஏகாதசியோட பலன் நீங்க எனக்கு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா தயவுசெய்து இந்த ஏகாதசி பலன் எனக்கு தந்தையாருக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இப்படி அந்த மன்னர் சொன்ன உடனேயே அவர் தந்தையார் நரகத்திலிருந்து விடுபட்டு பகவானுடைய அனுக்கிரகத்தினால மிக உயர்ந்த நற்கதி அடைகிறார். அப்ப வைகானச மன்னருக்கு அவருக்கு நல்ல தந்தையோட ஆசீர்வாதம் கேட்கு. உங்க அப்பா மேல இருந்து ஆசீர்வாதம் பண்றார். அவரால் புரிந்து கொள்ள முடியுது, ஆஹா தந்தை வந்து விடுபட்டான்னு சொல்லி. ஸோ மோட்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஏகாதசினால இது மோக்ஷத ஏகாதசின்னு அப்படி அழைக்கப்படக்கூடியது. அதனால பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம். நம்ம ஏகாதசி தெரிஞ்சோ தெரியாம கடைபிடிச்சா எவ்வளோ பெரிய நன்மையை நம்ம அடையிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ஏகாதசியில திருக்குறுங்குடியில நம்மாடுவான்ற பக்தர் மிகச்சிறந்த ஒரு நல்ல பக்தியை மக்களுக்கு வெளிக்காட்டியிருக்கிறார். எப்படி நம்பாடுவான்ற இந்த பக்தர் ஒரு சாதாரணமான குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவர் திருக்குறுங்குடியில இருக்கக்கூடிய பெருமாளை நம்பி, பெருமாளை வைஷ்ணவ நம்பியை ரொம்ப பிரியமா வந்து பக்தி செலுத்தினார். தினசரி நம்பாடுவான் திருக்குறுங்குடியில் இருக்கக்கூடிய வைஷ்ணவ நம்பியோட தரிசனம் பார்க்கறதுக்காக கோயில் முன்பாக இருப்பார். அவர் தன்னுடைய பணிவினால கோயிலுக்கு உள்ள போறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி ரொம்ப பணிவுனால கோயிலுக்கு வெளியே இருந்து, கொடிமரத்துக்கு வெளியிலே இருந்து பகவானை சேவிப்பார் திருக்குறுங்குடியில. அப்படி சேவிக்கும் போது பகவான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆஹா, எவ்வளவு பணிவாக நம்பாடுவான் வெளியில இருந்தாலும் சரி என்னுடைய பக்திக்காக ஏங்கி நல்லா பகவானுடைய நாமத்தையும் நல்லா பகவானுடைய புகழையும் புகழ்ந்து நல்லா பாடுவார். நம்பாடுவானுடைய நாம சங்கீதத்தை கேட்பதற்காகவே பெருமாள் வந்து வெயிட் பண்ணிட்டே இருப்பார். தினசரி இரவு நேரம் பகவான் வந்து தூங்க வைக்கக்கூடிய அந்த சயன ஆரத்தியின் போது, கடைசி பூஜையின் போது நம்பாடுவான் வந்து கோயிலுக்கு முன்பாக நின்று கொடிமரத்தின் முன்பாக இருந்து பகவானுடைய நாமங்களையும் பகவானுடைய பெருமைகளையும் அவ்வளவு அற்புதமா பாடுவார். நம்பாடுவான் இப்படி பாடுறதை கேட்டு கேட்டு பெருமாள் ரொம்ப சந்தோஷப்படுவார். நம்பி பெருமாள் ஒரு முறை என்ன நினைச்சார், ஆஹா நம்பாடுவான் என்ன தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்படுறார், ஆனா அந்த கொடிமரம் வந்து நேருக்கு நேராக இருக்கும் போது அவனால என்னால் தரிசனம் பண்ண முடியாது. அதே சமயத்தில் என்னுடைய பக்தனையும் நான் தரிசனம் பண்ணணும் இல்லையா, இவ்வளோ அருமையா வந்து அவர் வந்து நல்ல என்னுடைய பெருமைகளை பாடுறார், என்னுடைய நாமங்களை நல்லா புகழ்ந்து சொல்ற, அதனால அவனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பகவானே என்ன செய்யற, அந்த கொடிமரத்தை கொஞ்சம் நீ விலகிடு அப்படின்னு சொல்றார். பகவானுடைய கட்டளை ஏற்ற கொடிமரம் கொஞ்சம் இடது பக்கம் விலகி போயிடுது. அப்ப நேருக்கு நேராக நம்பாடுவானுக்கு தன்னுடைய தரிசனத்தை கொடுக்கிறார் நம்பி பெருமாள். நம்பி பெருமாள் கீஜ, திருக்குறுங்குடி திவ்ய தேசம் கீஜ. அப்படிப்பட்ட அந்த நம்பாடுவான் பகவானே தரிசனம் பண்றதுக்காக விரும்பிய அந்த பக்தர் ரொம்ப விசேஷமான அந்த கைசிக ஏகாதசியில பகவானை வழிபடுறதுக்காக வர்ற. இந்த கைசிக ஏகாதசி அன்னைக்கு பகவானை வழிபடும் போது அவர் எப்படி இருப்பார்னா, ஏகாதசி முழுவதுமே ஜாக்கிரத விரதம்னு இருப்பார். ஜாக்கிரத விரதம்னா என்ன? ஏகாதசி விரதத்தோட சேர்ந்து இரவு முழுவதும் தூங்காம இருக்கிறது. ஏகாதசிக்கு முழுமையா விரதம் இருக்கிறது, அது போக இரவு முழுவதும் தூங்காம இருக்கக்கூடிய அந்த விரதம் ஜாக்கிரத விரதம் அழைக்கப்படும். அந்த காலத்துல ஏகாதசியை பின்பற்றக்கூடியவங்க அந்த மாதிரி விரதம் இருந்தாங்க. முழுமையாக பகவானுடைய சிந்தனை, முழுமையாக இரவு முழுவதும் தூங்காம இருந்து பகவானுடைய நாமத்தையும் பகவானுடைய லீலைகளையும் பகவானுடைய புகழையும் புகழ்ந்து அடுத்த நாள் காலையில் துவாதசி பாரண நேரத்துல அந்த விரதத்தை முடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முறை இந்த கைசிக ஏகாதசி வரக்கூடிய நாள்ல, அதாவது இந்த கைசிக ஏகாதசி நாள்ல முந்தைய நாள் ஏகாதசி அன்று மாலை நேரத்துல அவர் திருக்குறுங்குடி வைஷ்ணவ நம்பியை தரிசனம் பண்ணி நல்ல அவருடைய பெருமைகளை பாடுறதுக்காக போயிட்டு இருக்கிறார். அப்ப அவருடைய காட்டு வழி, அது கொஞ்சம் அப்ப காடுகள் என்னன்னா அந்த வழியை போகும்போது பிரம்மராட்சசன் ஒரு சாபத்தினால தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கந்தர்வ ராட்சசனாக பிறந்து அந்த இடத்துல வசிக்கிறார், அந்த காட்டு பகுதியில. அப்ப நம்பாடுவான் வந்து அந்த இடத்துக்கு கோயிலுக்கு போகும்போது அவரை பார்த்து, ஆஹா இன்னைக்கு ஒரு நல்ல உணவு எனக்கு கிடைச்சிருச்சு, வா உன்னை நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி இரண்டு கரங்களை நீட்டி நம்பாடுவானை பொழிச்சு சாப்பிட போறார். அப்படி சாப்பிட போகும்போது நம்பாடுவான் சொல்றார், ஏ பிரம்ம ராட்சசனே, நீ என்னை சாப்பிடு, நான் வேண்டான்னு சொல்றேன், நான் மரணத்திற்காக பயப்படலை, கண்டிப்பாக பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டே நான் வந்து உன்னுடைய வாய்க்குள்ள நான் உணவாக போறேன்.
ஆனா எனக்கு ஒரே ஒரு உதவி செய் அப்படி பிரம்மராட்சர்கிட்ட கேட்கிறேன். அப்ப நம்பாடுவான் அந்த பிரம்மராட்சன் நம்பாடுவான் கீழே இருக்கட்டும், என்ன உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப கேட்கிறேன், அப்ப நான் வந்து பகவானை தரிசனம் பண்ண போறேன், இன்னைக்கு கைசிக ஏகாதசி, இந்த ஏகாதசியில பகவானை வழிபடுறது என்னுடைய கடமை, நீ எனக்கு வாய்ப்பு கொடுத்தேன், நான் போய் நல்லா பெருமாளை தரிசனம் பண்ணி நல்லா பெருமாளுடைய நாமத்தை சொல்லி அதன் பிறகு விரதத்தை முடித்து விட்டு வர்றேன், நீ வந்து என்னை சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி நம்ப முடியும்? யாராவது ஒரு நபர் இந்த மாதிரி என்கிட்ட இருந்து தப்பிச்சு போய் திரும்பி வந்திருக்காங்களா? நீ என்னை ஏமாத்துற, ஒரு மனிதனா பிறந்தவர் கண்டிப்பா அப்படி இருக்க மாட்டார், எப்படி உன்னை நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப நம்பாடுவோன்னு சொல்றார், சரி இந்த தவறு செஞ்சா என்ன பாவம் வருமோ அந்த பாவம் எனக்கு வரட்டும், இந்த தவறு என்ன செஞ்சா என்ன பாவம் வருமோ அந்த பாவம் எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தவறு செய்பவர்களுக்கெல்லாம் என்ன பாவம் வருமோ அந்த பாவங்கள்லாம் வரும்னு சொல்லி ஒவ்வொரு பாவமா சொல்லிட்டு வர்றார். ஆனா பிரம்மராட்சசன் அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவரு 17 பாவங்களை சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் 18வது முறை சொல்றார், சரி இன்னும் உனக்கு நம்பிக்கை வரலையா, இப்ப என்ன சொன்னாதான் நீ நம்புவ? அப்ப பகவான் சாக்ஷாத் முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை, முழுமுதற் கடவுள் ஸ்ரீமன் நாராயணன், அந்த நம்பி பெருமாளுக்கு இணையாக வேற ஏதாவது நான் ஒரு தேவர்களையோ ஏன்னா வேறாவது ஒரு நபர்களையோ பெரியவராகவும் அவரை வழிபாட்டுக்குரியவராக நான் நினைச்சேன்னா கண்டிப்பா தவறானது இல்லையா? அவர் தான் பகவான், எல்லாருக்கும் படி அளக்கிறார். அவரை விட்டுட்டு நான் வேற யாராவது போய் நம்ம வந்து வணங்கினேன்னா என்ன பாவம் வந்து சேருமோ அந்த பாவம் எனக்கு வரட்டும். இதை சொன்னோனையும் பிரம்மராட்சன் சந்தோஷம். ஏன்னா அவரு பெருமாள் பக்தர் இல்லையா, அவர் அப்படி செய்ய மாட்டார், அதனால அந்த பாவமே வரும்னு சொல்றாரே, சரி போ அப்படின்னு சொல்லிட்டார். சரி நம்பிக்கை வைக்கிறவன் மேல அப்படின்னு சொல்லி நீ போயிட்டு கரெக்டா வந்துரு அப்படின்னு சொல்றாரு ராட்சசன். அதே மாதிரி நம்பாடுவான் போற போய் எந்த மனதுல சலனமுமே இல்லை, ஐயோ நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை முடிய போகுது அப்படின்ற ஒரு சுவடு கூட அவருடைய இதயத்துல இல்லை. வழக்கத்திற்கு மாறாக மிக அருமையாக பகவானுடைய நாமத்தார் பாடுறார் பாடுறார் பாடுறார், அவ்வளவு அருமையா பாடுறார். பகவான் அவருடைய நாமத்தினாலையும் அவருடைய நாமத்தின் புகழினாலையும் வைபவங்கள்னாலையும் பெருமாளுடைய லீலைகள்னாலையும் பகவானே கவர்ந்து இழுக்கப்படுறார், வசீகரிச்சார் நம்பாடுவான் பெருமாள் வைஷ்ணவ நம்பிய. அதன் பிறகு நம்பாடுவான் வந்து நல்லா பகவானை நமஸ்கரிச்சு காலையில வரைக்கும் விரதம் முடிச்சு பெருமாளுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே திரும்பி வர்றார். திரும்பி வரும்போது பெருமாளே ஒரு முதியோர் வேடத்துல வந்து, நம்பாடுவான் நீ நல்லா விரதம் அனுசரிச்ச, வழியில பிரம்மராட்சசன் இருக்கான், நீ போய் அவன்கிட்ட வந்து உணவாயிராத அப்படின்னு சொல்லி சொல்ற. இல்லை இல்லை, நான் கொடுத்த வாக்க காப்பாற்றணும். பிரம்மராட்சசன் சொன்ன உடனே பசி தீர்த்து நான் திருப்பி வருவேன்னு சொல்லியிருக்கேன், நான் போய் வந்து அவருக்கு நான் உணவாக போறேன், அதுல நீ சத்தியத்திலிருந்து நான் மாற முடியாது, நான் பகவானுடைய பக்தன், நான் பெருமாளுடைய பக்தன், நம்பி பெருமாளுடைய பக்தன், நான் உறுதியிலேருந்து மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே போறார். போறா பிரம்மராட்சன் முன்னாடி நிற்கிறார். பிரம்மராட்சனுக்கு ஆச்சரியமா ஆச்சரியம், என்னடா இது, இவர் மனிதர் தானா? இவர் சாதாரண மனிதர் கிடையாது, இவர் கண்டிப்பா மிகச்சிறந்த பக்தர், மிகச்சிறந்த பக்தர் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவருக்கு நமஸ்காரம் பண்ணினாரு பிரம்மராட்சசன். அவருடைய தோற்றத்தினாலே, அவருடைய பக்தி வைப்ரேஷன்னாலையும், அவருடைய பரவசத்தினாலையும் அவர் கால்களில் விழுந்த பிரம்மராட்சசன் நமஸ்காரம் பண்ண, நான் உங்களை சாப்பிட போறது கிடையாது, நீங்க சாதாரணமானவர் கிடையாது, நீங்க விரும்பினா என்னை இந்த ராட்சசனுடைய எந்த சாபத்திலிருந்து என்னை விடுவிக்கலாம், தயவுசெய்து உங்களுடைய கருணை எனக்கு கொடுங்க, நீங்க செஞ்ச பக்தி புண்ணியத்தெல்லாம் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். ஆஹா, எவ்வளோ பெரிய பாக்கியத்தை கேட்கிறார், எல்லா பலனையும் கேட்கிறார். ஏகாதசி விரதத்தோட பலன், பக்தியோட பலனா கேட்கிறார். நம்பாடுவான் கொடுத்தாரா? நம்பாடுவான் சொல்றார் பணிவா, ஏ பிரம்மராட்சசனே, நான் பக்தி பண்றது பலன்களை எதிர்பார்த்து கிடையாது, நான் ஏகாதசி விரதம் இருக்கிறது யாருக்கும் பலன்களை அர்ப்பணிக்கிறதுக்காக கிடையாது, நான் வந்து பெருமாளை திருப்திப்படுத்துறதுக்காக, முழு முதற் கடவுள் பகவான் விஷ்ணுவை கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்காக தான் இந்த பக்தி செய்கிறேன். என்னுடைய நோக்கம் பகவானை திருப்திப்படுத்துறது, பகவானை மகிழ்ச்சிப்படுத்துறதை தவிர பிரதிபலன் எதிர்பார்த்து கிடையாது. ராட்சசனே, தயவு செய்து எனக்கு எந்த புண்ணியமோ பக்தி பலன்களோ நான் யாருக்கும் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றார். அப்போ அவர் வந்து ரொம்ப வேண்டி கேட்கிறார், ரொம்ப தயவு செய்து உங்களுடைய பக்தியோட பலன்கள் கொடுங்க. நான் பக்தியோட பலன்கள் எனக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு எதுவுமே பக்தி செஞ்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு பணிவுல என்ன சொல்ற, வேணா உனக்காக நான் வந்து என் பெருமாள்கிட்ட நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன், நம்பி பெருமாள்கிட்ட நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன்னு சொல்லி சொல்றார் நம்பாடுவான். பெருமாள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்கிறார், பிரார்த்தனை செய்கிறார். என்ன, விஷ்ணு நம்பியே பெருமாளே, தயவு செய்து இந்த பிரம்ம ராட்சசனுக்கு உங்களுடைய கருணையை கொடுங்க, அவர் பக்தியை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அப்படி வேணும்னையும் உடனே பெருமாள் அவர் மேல கருணை பொழிந்து பிரம்மராட்சசனுடைய சாபத்துல இருந்து அவர் விடுவிச்சார். உள்ள பிரம்மராட்சசன் உடல் கீழே விழுந்து அவர்கிட்ட இருந்து நல்ல ஒரு அருமையான தேவலோகத்துடைய நல்ல ஒரு கந்தர்வ ரூபம் அவர் அடையப்படுறார். பிரம்மராட்சசன் அந்த கந்தர்வ ரூபத்துல வந்து சாபத்துல இருந்து விடுபட்டோன்னே அவர் நல்லா நம்பாடுவான சுத்தி சுத்தி வரார், சுத்தி சுத்தி வரார். பக்தரை பெருமாளை சுத்தி வர மாதிரி பக்தரை சுத்தி வந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணி அவருடைய கருணையை வேண்டி அப்படியே அவர் அவருடைய தேவலோகத்துக்கு பயணமாகிறார். ஸோ இந்த ஏகாதசி நாள் தான் கைசிக ஏகாதசி அழைக்கப்படுது. திருக்குறுங்குடி நம்பி திரு திவசத்துல இது விசேஷமாக கொண்டாடப்படுது. இப்போ நாளைய நாள் இந்த மோக்ஷத ஏகாதசியும் அதே சமயத்துல நம்மளுடைய கார்த்திகை மாதத்துல கூடிய வளர்பிறை ஏகாதசி கைசிக ஏகாதசியும் ரொம்ப விசேஷமாக இங்கு நடக்கு.
அதனால எல்லா பக்தர்களும் இந்த கைஸ்ரீ ஏகாதசியில, இந்த மோக்ஷ ஏகாதசியில நல்லா பகவானுடைய நாமங்களை சொல்லி, நல்லா பகவத்கீதை படிச்சு மற்றவங்களுக்கு பகவத்கீதை கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன உறுதியை நம்ம எடுத்துக்கொண்டோம்னால் இந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். மோக்ஷத ஏகாதசி கி ஜெய். கைஷிக ஏகாதசி கி ஜெய். நம்படுவான் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.